லோன்லினஸ்க்கும் அலோன்னஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ்?
அதாவது எப்போவுமே வந்து நம்ம இண்டிவிஜுவலாக இருக்கணும். நீ எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் எவ்வளோ சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம இண்டிவிஜுவாலிட்டியாக இருக்கிறது வந்து லோன்லினஸ்ன்னு இன்னும் சொல்லிடலாம். அலோன்னஸ்ன்னு சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு வகையில் நாம் வந்து எங்கேயோ புறக்கணிக்கப்பட்டுட்டோம், நமக்கு ஏதோ டிமாண்ட் இருக்குங்கிற மாதிரி ஆயிடும். நாம் வந்து ஏதோ நெக்லெக்ட் பண்ணிட்டோம், நமக்கு நிறைய தேவை இருக்குது, நமக்கு நிறைவு பண்ணாமல் இருக்குங்கிற மாதிரி ஒரு தன்மை ஒன்று அப்படி சொல்லலாம். மொத்தத்தில் எப்போவுமே ஒவ்வொருத்தருமே தன்னை வந்து இண்டிவிஜுவலாக தான் பார்க்கணும், எவ்வளோ தான் இருந்தனாலும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு அனுபவமே இண்டிவிஜுவலாக தான் இருக்குது. நம்ம வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, வருத்தமாக இருக்குனாலும் எனக்கு மட்டும்தான் அது. எல்லாருமே தனித்தன்மையோடு தான் இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த இண்டிவிஜுவாலிட்டிங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த இண்டிவிஜுவாலிட்டியும் கூட பெர்மனெண்ட் கிடையாது. மூமெண்ட் பை மூமெண்ட் வந்து நம்ம புது புது நபராக தான் இருக்கிறோம். நாம் ஏதோ ஒரு வகையில் நாம் ஏதோ ஒன்று வகையில் ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி நம்மளை வந்து ஏதோ ஒரு சம்படியாக நம்ம வந்து பெர்மனெண்ட்டாக நினைக்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறிடுது. அதனால் மூமெண்ட் பை மூமெண்ட்டு நம்ம புதுசாக இருக்கிறதுன்னு சொன்னால் நம்ம எங்கேயுமே தங்கி இருக்க வேண்டிய அதான் அது நம்ம அது மற்றது கூட மெல்ல மாறலாம்.
எதுவுமே பர்மனெண்ட் கிடையாதுன்றீங்க.
இப்போ உதாரணமாக இப்போ நம்ம சேர் இருக்குது, நாளைக்கு வந்து பார்த்தாலும் இந்த சேர் இப்போ தான் இருக்கும், ஆனால் மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது.
அதுதான் சொல்கிறாங்க.
இந்த பாடியை பார்த்தா நாளைக்கு பார்த்தாலும் அப்படி தான் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அங்கேயும் மாற்றம் இருந்துகிட்டு இருக்குது.
அங்கே மாற்றம் நடக்குது.
ஆனால் இந்த மாற்றமும் இந்த மாற்றமும் வந்து கொஞ்சம் மெல்ல தருது, நமக்கு உடனே கண்டுபிடிக்க முடியாது.
நமக்கு தெரில, நமக்கு தெரில.
ஆனால் மனசு மட்டும் வந்து மின்னல் வேகத்தில் இருக்குது. ஒரு வினாடி கூட ஒரே மாதிரி இருக்காது, அரை வினாடி கூட மின்னல் வேகம்னா பார்த்துக்கிடுங்களேன், அந்த அளவுக்கு நம்ம மைண்டு மாறிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம கண்டினியூட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு பிரம்ம நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
இருக்கு.
அது ஒரு பிரம்ம தான். பட் இருந்தாலும் நம்ம அது ஒரு ஃபேக்ட்ரின்ட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஆனால் ஒன்று மாதிரி தான் தோணும், ஆனால் ஒன்றும் கிடையாதுன்னுட்டு எடுத்துக்கிடணும். ஆனால் பட் இருந்தாலும் கூட ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் வந்து நமக்கு உள்ள அனுபவம் வந்து ஒரு பர்சனல் அனுபவங்கிற மாதிரி ஒரு இது இருக்கிறதுனால அந்த பர்சனல் அனுபவமும் பொய் கிடையாது. நம்ம ஏதோ ஒரு வகையில் ஃபீல் பண்ணுறோம், நமக்கு மட்டும்தான் நீ, ஏன்னா வேற யாருக்கும் அது தெரியாது, நமக்கு மட்டும்தான் தெரியும். நான் வந்து வருத்தமாக இருக்கிறது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்க தெரியாது. நான் ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் இருந்தால் அடுத்தவங்க பார்ப்பாங்க, சைக்கலாஜிக்கல் ஃபீலிங்கை வேறு யாராலும் புரிஞ்சிக்க முடியாது. அப்போ இது வந்து ஒரு இண்டிவிஜுவாலிட்டிங்கிற ஒரு தன்மைக்கு இருக்குது. இப்போ அந்த இதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், அடுத்தவங்க இதை இப்படி ஏதோ எதிர்பார்ப்போடு நம்ம இருந்தோம்னு சொன்னால், ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தீங்கன்னா நமக்கு ஒரு நிறைவின்மை இருக்கும். அந்த எதிர்பார்ப்பே இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு முழுமைத்தன்மை இருக்கும். அப்போ நமக்கே ஒரு முழுமைத்தன்மைன்னு சொன்னால் அது இண்டிவிஜுவாலிட்டின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்போட நம்ம இது வேணும் அது வேணுங்கிற டிமாண்டோடு இருந்தோம்னு சொன்னால் அப்போ ஏதோ ஒரு வகையில் அதான் வந்து நம்ம அலோன்னஸ்ங்கிற மாதிரி அப்படி போகிற மாதிரி ஆகிடும்.